துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காரணம் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே யாராவது மூலியமாக பிரச்சனைகள் என்பது யதார்த்தமா நடந்துகிட்டே இருக்கு. இந்த துலாம் ராசினுடைய மனசளவுல ரொம்ப வேதனைகளை பட்டுக்கிட்டு இருக்காங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் மட்டுமே நிலையானதாகவே இருக்கு. இவர்களுடைய மனசளவுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை வெளியே யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. அன்பு காமிக்கணும்னு நினைச்சா கூட தன்னுடைய அன்பை யாரும் மதிக்க மாட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில துன்பங்களை பார்த்து பார்த்து ஓயாம இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இவருடைய குடும்பத்தார்கள் இவரை இன்று நாள் வரைக்குமே மதிச்சதே கிடையாதுங்க. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தன் ஒரு விஷயத்த தயாரிச்சிருக்காங்க, இல்ல முக்கியமான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க, யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாலும் கூட இவர்களை யாருமே ஊக்குவிப்பதும் கிடையாது. நீ உன்னால முடியுன்றதுக்காக சொல்வதற்காக கூட யாருமே கிடையாதுங்க. இவர்கள் ஏதாச்சும் நல்லபடியா மாறிடுவாங்களோ, நல்லது நடந்துருமோ இவங்களுடைய வாழ்க்கைன்றது போல இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு சில விஷயங்களை கூறி மனசளவுல ரொம்பவே வருத்தப்பட வச்சிருக்காங்க, காயப்படுத்தியிருக்காங்க, கஷ்டமும் படுத்திருக்காங்க. ஆனா இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது இன்னைய நிமிஷம் வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் பட்டதுக்கு அப்புறமா கூட என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறிடாதான்ற எதிர்பார்ப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த கண்களிலேயே அதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அத்தனை விஷயங்களையும் இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றம் நடந்திருக்கு. ஒரு நாள் கூட இவர்கள் நிம்மதியா இரவு தூங்குனது கிடையாது. தூங்கலான்னு படுப்பாங்க, தூக்கம் வராது. மனசு போட்டு ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மனசு யோசிக்கலனாலும் அப்படியே மண்ட வழின்றது அவங்களுக்கு உயிர் எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மனசு யோசிக்க யோசிக்க தூக்கம் என்பது வராம ஒன்னொன்னா ஒன்னொன்னா யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது நடந்துருமா, இது நடந்துருமா, அது நடக்குமா, இது நடக்குமான்றதெல்லாம் இவங்களுடைய கனவுல மனசுல நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி மனசளவுல தானா நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்தே நேரத்தை கடத்திடுவாங்க. ஆனா இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயங்களும் இவர்கள் நினைச்ச மாதிரி நடந்ததும் கிடையாது, நடப்பதற்கான வாய்ப்புகளும் கிடையாதுன்றது போலதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த துலாம் ராசினுடைய மனசு இதனாலே ரொம்பவே வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்கள் பட்டதுக்கு அப்புறமா கூட வாழ்க்கை மாறினுன்ற ஒரு எதிர்பார்த்து இவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அது எல்லாமே குறைஞ்சிரும் போல அப்படின்ற அளவுக்கு தான் இவங்களுடைய மனசு வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னா அதை தடுப்பதற்கு பல ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனா அவங்களுக்காக உறுதுணையாக இருப்பதற்கு ஒருத்தர் கூட இருக்கிறது கிடையாது. இப்ப வரைக்கும் இவருடைய வாழ்க்கை இத்தனை துன்பங்களையும் இத்தனை கஷ்டங்களையும் தான் பார்த்துருந்துச்சு. அது மட்டும் இவருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது அதிகரிச்சுட்டே தாங்க இருக்கு. இவர்கள் அதுல இருந்து வெளியே வரணும், தீர்வு கிடைச்சணும்னு முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு தீர்வுகளும் கிடைக்கவே இல்லை. துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இதற்கு மேல எதுக்குடா சாமி அப்படின்ற மனசும் இவருடைய நேரங்கள்ல வந்திருக்கு. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தையும் தீர்வுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் பயந்து அழுது கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்க போறது கிடையாது. கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாக போறது கிடையாது. மனசளவில் இவர்கள் நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது கிடைக்க போகுது.
இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே நீங்க உங்கள் வசப்படுத்திக்கிட்டாலே போதுங்க. மற்றபடி எல்லாத்தையுமே நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கின்றதா அமையும். சரி, இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டத்தினுடைய மாற்றங்கள் என்பது எங்க தெரியுமாக ஆரம்பிக்கு? இவர்கள் யார் முன்பு இது நாள் வரைக்குமே கண்ணீருடனும் இவர்கள் சொல் பேச்சுக்களை யாருமே கேட்கலன்ற ஒரு வருத்தத்துடனும் இருந்தாங்களோ அந்த இடத்துல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. இவர்களுடைய இடத்துல யார் இருந்தாலும் சரி இவர்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பல நாட்கள் இவர்கள் வேற வழி இல்லாம வேலை பார்த்திருக்காங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, இவர்களுக்கு இந்த வேலை பிடிக்கல, வேலை செய்வதோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு எல்லாமே மதிப்புகளை உங்களுடைய உயர் அதிகாரிகள் பெற்றுக்கொள்றாங்க, அல்லது சக ஊழியர்கள் இவருடைய மரியாதை அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே பெற்று அடைஞ்சுக்கிறாங்க. இவர்களுக்கு கோபம், என்னடா இது, நம்ம இத்தனை கஷ்டப்பட்டு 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 செய்யறோம், வேற ஒருத்தனை வந்து ஈஸியா வாங்கிட்டு போயிடறானே, நம்மளுடைய உழைப்பெல்லாம் அவன் திருடுறானே அப்படின்ற அளவுக்கு கோபம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. அது மட்டும் இல்ல, இவர்கள் தனிமையை தான் அங்க வாழ்க்கையில உணர்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது வேலை செஞ்சாலும் நண்பர்கள் இருந்தாலும் எல்லோரும் சேர்ந்து இவங்க கூட பேசினாலும் இவர்களுக்கு தேவைப்படக்கூடியது இந்த தனிமை மட்டுமே தான். தனிமையாவே இருந்தாலே போதுங்க சாமி, எனக்கு யாரும் இவங்க வேணுமா அவங்க வேணுன்ற ஆசையே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களுடைய மனசளவுல தனிமையை வேண்டக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இந்த தனிமைக்காக இவர்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு மற்றவங்களோட சேர்ந்து வாழணும் சேர்ந்து இருக்கணும்ன்ற ஆசையெல்லாம் போயிடுச்சு. காரணம் இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள், காதல்ல ஏமாற்றம், நண்பர்கள் உறவினர்கள்னு ஒவ்வொருத்தருமே இவர்களை துரோகம் பண்ணியிருக்காங்க. காதலிக்கும் போது நல்லவங்களா இருந்தவங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்களோட வேறத்தவங்க வரும்போது இவங்க நமக்கு நல்லவங்க இல்லைன்ற போல சூழ்நிலைகளை உண்டாக்கி எப்படி இவங்க விட்டுட்டு போறதுக்காக, அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்களை விட்டு போறதுக்காக மற்ற நபர்கள் எல்லோரும் இவர்கள் தான் தவறானவங்க, துலாம் ராசிக்காரர்கள் தப்பு பண்ணவங்க தாங்க அப்படின்ற மாதிரி எல்லா பழியையும் இவர்கள் மேல போட்டு அவர்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அதற்கு மேல இவர்கள் போக முடியாதுன்னு தடுத்தாலும் இவர்கள் மேல இல்லாத பொல்லாத விஷயங்களை கூறி எல்லோரும் முன்பும் குடும்பத்தார்கள் முன்பும் அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு இவளை அவமானப்படுத்தியிருக்காங்க. இப்ப வரைக்கும் அந்த மனவேதனைகளால இந்த துலாம் ராசிக்காரர்கள் வெளிவர முடியல. இது காதல்ல பட்ட ஏமாற்றங்கள், நண்பர்கள் மூலியமா ஏமாற்றப்பட்ட விஷயங்கள்னு நிறையவே இருக்குதுங்க. துரோகிகளாக இருக்கிறாங்க நிறைய நண்பர்கள். வேலையை தொழில் பெரிய அளவிலான ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை நீங்களே உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது நீங்க எந்த ஒரு வேலையை செய்றீங்களோ, எந்த ஒரு வேலைக்காக கஷ்டப்பட்டு போராடுறீங்களோ அதற்கு கிடைக்க வேண்டிய பரிசு எல்லாமே இனி உங்களுக்கானதாக இருக்கும். தொழில இருக்க இத்தனை நாட்கள் வரைக்கும் செல்வத்தினாலுடைய நஷ்டங்கள், ஏமாற்றங்கள் என்பது நடந்திருக்கும். இந்த தொழில நம்பினவங்களாண்டா நம்ம ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தனி இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தீரும். காதல் வாழ்க்கையில நீங்க பெரிய ஏமாற்றம் பார்த்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் மேல உங்களுக்கான அந்த நம்பிக்கைன்றது முழுவதுமாக இல்லாமல் போகும். நிச்சயமா சொல்ல முடியும். ஆனா கொஞ்ச காலங்கள் தள்ளி போகும் பொழுது உங்களுடைய காதல் வாழ்க்கைன்றது மறுபடியும் துவங்கும். ஆனா அந்த ஒரு காதல்ங்கிறது ஒரு உண்மையான நிலையான காதலாக இருக்கும். இப்போ நீங்க காதல்ல முடிவடைஞ்சிச்சு அப்படின்ற போதும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா வருகின்ற காலங்கள்ல நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். அதை எடுத்து நண்பர்களை நம்பினவங்க எல்லாருமே ஒரு ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக தான் உங்க கூட பழகிருப்பாங்க. அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவைகளுக்காக நீங்க அவங்களுக்கு எந்த இடத்துல உதவி செய்வீங்க, எப்படி அவங்களுடைய தேவைகளுக்கு உங்களை வச்சு அவங்க பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு நிறைய விஷயங்களை கணக்கு போட்டு உங்க கூட நண்பர்களாக இருக்கிற மாதிரி பழகிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நாட்களும் காலங்களும் செல்லும் போதுதான் உங்களுக்கே புரிஞ்சிச்சு, இவங்க அவர்களுடைய தேவைக்காக தான் நம்ம கிட்ட பழகுறாங்க, நம்ம மேல அவங்களுக்கு துளியும் அன்பு கிடையாது, துளியும் பாசம் கிடையாது, அவருடைய தேவைகளுக்காக அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மட்டுமே நம்ம கூட பழகுறாங்களே அப்படின்றது எல்லாத்தையுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு நீங்க தெரிஞ்சிருந்தீங்கனாலும் நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா எத்தனை நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க, உங்களை நல்லாவே ஏமாத்திக்கிட்டாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனா நீங்க மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனி இது போன்ற நம்பிக்கை துரோகங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போக போகுது. நீங்க நம்புனவர்கள் எல்லோரும் உங்களை ஏமாத்திட்டாங்கன்ற வருத்தத்துல நீங்க கண்ணீரோடு இருந்திருக்கீங்க எத்தனை நாட்கள். அது போன்ற துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது என்பது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நடக்காம போனுச்சு. ஆனா இனி நீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுவே வாழ்க்கையாக மாறும். உங்களுடைய பிள்ளைகள் சரியா படிப்புல கவனம் செலுத்த மாட்டாங்கன்ற வருத்தம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துச்சு. என்றாவது உங்களுடைய பிள்ளைகள் மாறிட மாட்டாங்களான்ற எண்ணத்துல நீங்களும் இருந்தீங்க. ஆனா காலங்களும் வருஷங்களும் செல்லும் போதெல்லாமே உங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே மேலும் மேலும் தவறுகள் தான் செய்ய ஆரம்பிச்சாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுடைய மதிப்பும் சரி மரியாதையும் சரி உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, அவருடைய மரியாதையை பார்த்து நீங்களே கண் கலங்கி போயிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் வெகு காலங்களாகவே இல்லை, இன்னைக்கு இல்லைங்க, வெகு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால இருந்தே இவர்களுக்கு ஒரு கனவுன்றது இருந்துச்சு, இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக. அதற்காக இவங்க முயற்சி எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு பலனும் இல்லைன்றது அது இவர்களுக்கு நல்லாவே தெரியும். காலங்களும் வருஷங்களும் கடந்து போச்சு. ஆனா துலாம் ராசினுடைய கஷ்டங்கள் மட்டுமே தீரலை என்ற ஒரு வருத்தம். இவங்க பாதி நாட்கள் மேல இந்த உயிர் வாழ்ற வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு தான் உயிரையே மதிக்காத அளவுக்கு இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப துன்பத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே புரிஞ்சிடும், இதற்கு மேல என்னத்தை வாழ்றது, வாழ்ந்து என்ன சாதிக்க போறோம், ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நம்மளுடைய வாழ்க்கையில துன்பங்கள் தான் நிலையானதாக இருக்கு. இப்படிப்பட்ட துன்பங்களை வாழ்றதுக்காகவா நம்ம இத்தனை கஷ்டப்பட்டு வந்தோம், இவ்வளவு வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும்தான் பட்டோம், ஆனா இனியாவது சந்தோஷமா இருப்போம் தானே நம்ம நினைச்சோம். ஆனா இனியும் சந்தோஷம் இருக்காது, இனி கஷ்டம் தான் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி சாமி அதை ஏத்துக்க முடியுன்ற அளவுக்கு இவங்க மனசு வேதனைப்பட்டு அந்த கடவுள்கிட்ட இவங்க கண்ணீரோடு தான் இருந்திருக்காங்க. அது போன்ற விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும். திருமணமாகாமல் எவ்வளவோ நாட்கள் இவங்க மனநிறைவு இல்லாமல் தனிமரமாக நின்று தனியாவே வாழ்ந்திருக்காங்க. வயசு 35 தாண்டிருக்கும், 40 ஆயிருக்கும், ஆனா திருமணம் ஆகலைன்ற ஒரு வருத்தத்தினால எத்தனையோ நல்லிடங்களுக்கு கூட செல்ல முடியாம போயிருக்கும். அது முக்கியமா இந்த பெண்கள்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில திருமணம் ஆகலைன்றதுக்காக இவர்களுடைய குறைகளை வச்சு சுட்டி காமிச்சு காமிச்சு காமிச்சு, எப்படி சொல்றதுன்னா, ஒரு புண்ணு இருக்கு அப்படின்னா அதை குத்தி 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 குத்தின்னு நோண்டி அதை மிகப்பெரிய ஒரு காயத்தை உண்டாக்கி விட்டுரும். அது போலதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இவருடைய காயத்தை வச்சு இங்க பல நபர்கள் அவங்களுடைய சந்தோஷத்துக்களை தேடிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இவர்களுடைய மனசை காயப்படுத்தி அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அது போலதான் இந்த துலாம் ராசினுடைய மனசை காயப்படுத்தி படுத்தி படுத்தின்னு மற்றவர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ஆனா இவர்களுக்குன்னு அன்பு காமிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. முக்கியமா இவருடைய உருவத்தை வச்சும் இவருடைய குணத்தை வச்சும் இவருடைய முகத்தை வச்சும்னு இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை மனசுல உள்ள நிறையவே காயப்படுத்தியிருக்காங்க. மற்றவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க புரிஞ்சுப்பாங்க நம்பி நம்பி இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏமாந்தது மட்டுமே தாங்க மிச்சம். மற்றபடி இவர்களை யாரும் புரிஞ்சுக்கிட்டதாகவும் இல்லை. இப்ப வரைக்கும் அந்த புரிதல்ன்ற ஒரு விஷயத்தினால இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது நாள் வரைக்குமே இத்தனை துன்பங்களை பார்த்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி எங்க மகிழ்ச்சிகள் உண்டாக போகுது, இனி எங்க சந்தோஷங்கள் உண்டாக போகுதுன்னு மனசுல ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா இத்தனை விஷயங்கள் மாறப்போகுதுன்றதுக்கு அப்புறமும் நீங்க நம்பலைன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் தாங்க சொல்லணும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு சில நபர்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கக்கூடிய விஷயம், நீங்க இன்னைக்கு ஒரு நாள் சொல்றீங்க, அன்னைக்கு ஒரு நாள் சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஒரு நாள் சொல்றீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க நல்லா கமெண்ட் பாக்ஸை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சிலவங்களுக்கு இது நடக்கலைன்ற ஒரு வருத்தத்தை சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலவங்க இது நடந்துருச்சு சாமி, நீங்க சொன்ன மாதிரியே நடக்குது சாமின்னு சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்கள் இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன் சரிங்களா. இப்போ ஒரு கோவிலுக்கு போலான்னு விருப்பப்படுறீங்க. அந்த கோவிலுடைய சன்னதியில, அதாவது கடவுள் முன்பு நீங்க இருக்கீங்க, கடவுள் பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா கோவில் நட சாத்த போறாங்க அப்படின்ற போது வெளியே வரதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் யோசிச்சு பாருங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு கழிச்சு காத்திருந்தா நீங்க வெளியே வர முடியும். அதுவும் கூட்டமா இருக்கக்கூடிய இடம்னா நீங்க எதிர்பார்த்தாத விட நேரங்கள் என்பது அதிகரிக்கும். ஆனா அந்த சன்னதியில சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வாசப்படியில அந்த கதவு அடைக்கக்கூடிய இடத்துல நிக்கிறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல இருந்து வெளியே வரக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவு எளிமையா இருக்கும், புரியுதுங்களா?